Let the world hear his word.
தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருடம் பிப்ரவரி மாதம் வெளியான ரீடர்ஸ் டைஜஸ்ட் பத்திரிகையிலே ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. இதுதான் அந்த செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய தேசம் இந்தியா என்றும் பாகிஸ்தான் என்றும் இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பின்பு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. அப்போது பயங்கர கலவரம் வெடித்தது. இரண்டு தரப்பிலும் சாவு எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்தது. இதை கண்டித்து மகாத்மா காந்தி அவர்கள் உண்ணாவிரதம் மேற்கொண்டார். அப்பொழுது இந்திய பகுதியை சேர்ந்த ஒரு மனிதன் காந்தியடிகளிடம் வந்து, நான் ஒரு தவறு செய்துவிட்டேன், நான் ஒரு சிறுவனை கொன்றுவிட்டேன் என்று மிகுந்த கலக்கத்தோடும் குற்ற உணர்வோடும் சொன்னார். நான் அந்த சிறுவனின் தலையை சுவற்றில் மோதி அடித்து கொலை செய்தேன் என்றும் கூறினார். அதற்கு மகாத்மா காந்தி, ஏன் நீ அவ்வாறு கொலை செய்தாய் என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதன், அவர்கள் என்னுடைய மகனை கொன்றுவிட்டார்கள், ஆகவே நானும் அவர்கள் தரப்பில் ஒருவனுடைய மகனை கொன்றுவிட்டேன் என்றார். உடனே மகாத்மா காந்தி அந்த மனிதனிடம், நீ நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நீ போய் இந்த கலவரத்தில் தகப்பனையும் தாயையும் இழந்த ஒரு சிறுவனை கண்டுபிடி. அவனை நீ உன்னுடைய மகனாகவே வளர்க்க வேண்டும். ஆனால் நீ தத்தெடுக்கும் சிறுவன் ஒரு இஸ்லாமிய சிறுவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று திட்டவட்டமாக கூறி அனுப்பினார். ஆம் பிரியமானவர்களே, பதிலுக்கு பதில் தீமை செய்வதனால் நம்முடைய மனது சமாதானம் அடையாது, அது தீர்வாகவும் இருக்காது. மாறாக குற்ற உணர்வுதான் வாட்டி எடுக்கும். யோசேப்பின் சகோதரர் யோசேப்பை வெறுத்தார்கள், பொறாமைப்பட்டார்கள். யோசேப்பு கண்ட சொப்பனங்களின் நிமித்தம் அவரை மிகவும் வெறுத்தார்கள். அவர்கள் யோசேப்பை பார்த்தபோது, இவனை கொன்று போடுவோம், இவன் கண்ட சொப்பனங்கள் எவ்வாறு நிறைவேறும் என்று பார்ப்போம் என்றார்கள். ஆனால் அவர்கள் யோசேப்பை கொலை செய்யாமல் ஒரு தண்ணீரற்ற குழியிலே தூக்கி போட்டார்கள். பின்பு யோசேப்பை எடுத்து விற்று போட்டார்கள். யோசேப்பு அடிமையாக எகிப்து தேசத்துக்கு கொண்டு போகப்பட்டார். தேவன் யோசேப்போட கூட இருந்தபடியால் யோசேப்பை ஆசீர்வதித்து அவரை காரிய சித்தி உள்ளவன் ஆக்கினார். போத்திபாரின் வீட்டிலே யோசேப்பு விசாரணைக்காரனாக மாறினார். பின்பு யோசேப்பு செய்யாத குற்றத்துக்காக சிறையிலே அடைக்கப்பட்டாலும் தேவன் யோசேப்பை விடுவித்து எகிப்திலே பெரிய அதிகாரியாக மாற்றினார். இப்பொழுது பார்வோனின் சகல அதிகாரங்களும் யோசேப்பின் கைக்கு வந்தது. அந்த சமயம் மிக கடுமையான பஞ்சமும் வந்தது. ஆனால் தேவன் யோசேப்புக்கு கொடுத்த ஞானத்தினால் எகிப்தில் மட்டும் தானியம் நிறைந்திருந்தது. இதை கேள்விப்பட்ட யோசேப்பின் தகப்பன் யாக்கோபு தன் குமாரரை தானியம் வாங்கி வரும்படி எகிப்துக்கு அனுப்பினார். யோசேப்பின் சகோதரர் எகிப்துக்கு வந்தபோது யோசேப்பு அவர்களை பழி வாங்கவில்லை. அவர்களை நன்றாக கவனித்து சாப்பாடு கொடுத்து தானியம் கொடுத்து அனுப்பினார். பின்பு தன்னை தன் சகோதரருக்கு வெளிப்படுத்தி அவர்கள் அனைவரையும் தன் தகப்பனையும் எகிப்துக்கு வரவழைத்து அவர்களை போஷித்து பராமரித்தார். யாக்கோபு மரித்த பின்பு அவருடைய சகோதரர்கள் மிகவும் பயந்தார்கள். யோசேப்பு தங்களை பழிவாங்கி விடுவாரோ என்று அஞ்சினார்கள். அவர்கள் யோசேப்புக்கு முன்பாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். ஆனால் யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோட பட்சமாய் பேசினார். ஆம் பிரியமானவர்களே, யோசேப்பின் இதே சுபாவத்தை தான் தேவன் நம்மிடமும் எதிர்பார்க்கிறார். ஆகவே பகையை மறந்து தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்வோம். யோசேப்புக்கு கற்பனைக்கு எட்டாத உயர்வை கொடுத்த தேவன் நம்மையும் உயர்த்துவார். எதிரிகள் முன்பு நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். God bless you. Have a blessed day.